எவ்வளவு சக்தி வாய்ந்தது, அதை விட சக்தி வாய்ந்தது நரேந்திர மோடி என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். அன்றைக்கு வாஜ்பாய் கார்கில் போர் நடத்தினார். வாஜ்பாய் பேர் சொல்லும் கார்கில் போர், மோடியின் புகழ் சொல்லும் பூமி இது. வாஜ்பாய் பேர் சொல்லும் கார்கில் போர், மோடியின் புகழ் சொல்லும் தேசம் இது. யாரும் வந்து வீரம் கொள்ள மூண்டுமோ, வீரம் வாரம் நம்மை விட்டு போகுமோ? அன்னைக்கு தொண்டு செய்யும் பிள்ளைகள், அன்னைக்கு தொண்டு செய்யும் பிள்ளைகள். இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. ரகுபதி ராகவ ராஜாராம், சங்கீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம், சங்கீத பாவன சீதாராம். நன்றி, வணக்கம்.
பீர் பாட்டில் பிராந்தி பாட்டிலோட கூட்டா தான் கூட்டம் வருது. இங்கே பாருங்கள், யாரும் ரத்தம் கொடுக்கறதுக்கு இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. அதுக்காகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் பாராட்டணும். இன்றைக்கு தமிழக மக்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் பின்னாலே இருக்கிறார் என்றால் இது போன்ற தன்னலங்கற்ற தியாகிகள், தன்னலமற்ற தியாகிகள், எதற்கும் துணிந்தவர்கள், மக்கள் பணியாற்றக்கூடியவர்களுக்குத்தான் இன்றைக்கு மக்கள் பணியாற்றக்கூடிய படையை கொண்டிருக்கின்ற எடப்பாடியாருக்குத்தான் எங்களுடைய ஆதரவு என்று இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்காங்க. அதற்கு தம்பி ரா சத்யன் வழிவகுத்திருக்கிறார். அவருக்கு மீண்டும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், இந்த எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாள்ல கொண்டு வந்துட்டு இருக்கீங்க சார். அதே மாதிரி பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புல நல்ல சதவீதம் எடுத்த.
உண்மையிலே நல்ல ஆலோசனை தான் மாணவ செல்வங்களுக்கு. இது உறுதியாக எங்கள் ஏற்கனவே எங்கள் பொதுச் செயலாளர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். மாவட்ட அளவுக்கு அங்கங்கே மாவட்ட அளவுக்கு செய்கிறோம். இது ஒருங்கிணைந்து செய்யணும்னா எங்கள் பொதுச் செயலாளர் அது அதுக்கான பணியை செய்வார். நாங்கள் மாவட்ட அளவுக்கு அந்தந்த ஏரியாவில் இப்போ எங்கள் கூட எங்கள் மேற்கு தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஊராட்சி பகுதியில் இது மாதிரி ப ப பத்தா ப்ளஸ் டூ டென்த்து படித்தவங்க இவங்களுக்கெல்லாம் ப வந்து தொகையும் அவங்க குடும்பத்தில் இருந்த அவங்களுக்கு பரிசு தொகையும் ஊக்கத்தொகையும் அதே மாதிரி பரிசும் கொடுக்குறோம். அதுக்கு நிகழ்ச்சியை எடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எங்கள் பகுதி சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு பகுதி சார்பாக இருக்கிறாங்க. இது ஒருங்கிணைத்து பண்ணுன்றதை இனி நாங்கள் ஒருங்கிணைத்து பண்ணுறதை அது எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறோம். சரியா?
முன்னாள்
பொது பொதுவான திட்டம்
இது மற்ற இதை பற்றி இதை பற்றி ஏதாச்சும் பேசுகிறீங்களா?
விழா நிகழ்ச்சிகளை பற்றி.
நிகழ்ச்சியை பற்றி. சரி, இதை பற்றி பேசணுன்னா மற்றதை பற்றி பேசுனா நீ என்ன போடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அது எனக்கு தெரியும். அதனால் நன்றி, வணக்கம்.